அண்ணாமலை யாருன்னு தெரியுமாடா? அவரோட காலை எடுத்துருவாங்களாம். அண்ணாமலை பழைய வரலாறு தெரியுமா? மகாராஷ்டிரா மாநிலத்தை சேர்ந்த அந்த ஊர் சீமான் கட்சியான சிவசேனா கட்சிக்காரங்க சொல்லியிருக்காங்க, அண்ணாமலை மகாராஷ்டிராக்குள்ள வந்தா காலை எடுத்துருவான், சும்மா விடமாட்டான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சீமான் அண்ணே தமிழ்நாட்டுக்கு ஒரு டம்மினா மகாராஷ்டிராவுக்கு தாக்கரே குடும்பம் ஒரு டம்மி பீஸு. ஏற்கனவே இவங்க வந்து 1980 காலகட்டத்தில் சீமான் இப்போ தமிழ்நாட்டில் எப்படி வட இந்தியர்களை விரட்டி அடிச்சு வரட்டணும்னு சொல்றாரோ அதே மாதிரி மகாராஷ்டிராவில் தமிழர்களை அடிச்சு வரட்டணும்னு சொன்னவங்க இந்த தாக்கரே கட்சிக்காரங்க. அடுத்து பாஜக கூட கூட்டணி வச்ச பிறகு கொஞ்சம் இந்த பிரிவினை பேசாம மொழி வெறி தூண்டாம கொஞ்சம் அமைதியா இருந்தாங்க. ஆனா அந்த ராஜ் தாக்கரே மட்டும் துள்ளிக்கிட்டு இருந்தான். உத்தவ் தாக்கரேயும் ராஜ் தாக்கரேயும் ஒன்று சேர்ந்தவனே மறுபடியும் தமிழர்களுக்கு எதிராக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல அந்த வன்மத்தை தான் வந்து இப்போ அண்ணாமலை மேல ஒருத்தர் கருப்பா உயரமா ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்தவன் வந்து சொல்றியா, மும்பை வந்து உலகத்திலே சிறந்த நகரம்னு, நான் சும்மா விட மாட்டேன், அவன் காலை வந்து எடுக்காம விட மாட்டேங்கிறாங்க. ஏன்டா அவர் மும்பை வந்து உலகத்திலே சிறந்த நகரம் தான்டா சொன்னாரு. மும்பை வந்து மராட்டியர்களாலத்தே இவ்வளவு வளர்ச்சி அடைஞ்சுன்னு சொன்னாரா, அதுல தமிழர்களோட பங்கு இருக்குன்னு சொன்னாரா. மும்பையை பத்தி தவறெல்லாம் பேசல. ஆனா இவங்க வந்து ஒரு இனவெறிய ஒரு பிரிவினையை தூண்டுறதுக்காக சீமான் எப்படி தமிழ்நாட்டுல பேசுவாரோ அதே மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. சீமான் என்ன சொன்னாரு, வடக்கனை பூரா பச்சை மட்டையை வச்சு உரிக்கணும்னு சொன்னாப்ல. அதே மாதிரி இப்பவே அண்ணாமலை காலை எடுப்போம்னு சொல்லியிருக்காரு. ஏய் அண்ணாமலை உங்களை மாதிரி கேடி ரவுடி சில்லற பையன் எல்லாத்தையும் பார்த்த அவர் போலீஸ் ஆஃபீஸரா உங்களை போட்டு தள்ளிட போறாப்லடா, காலை எடுப்பாங்களா? அண்ணாமலை பதிலுக்கு சொல்லிட்டாப்ல, நான் வரேன், மகாராஷ்டிரா வரேன், மும்பைக்கே வரேன், முடிஞ்ச தொட்டு போடுறான்ட்டாப்ல. இவங்களால ஒன்றும் நொட்ட முடியாது. இவங்க மொழி வரியும் பிரிவினையும் தூண்டிக்கிட்டே தான் இருக்க வேண்டியது. சீமான் எப்படி டெபாசிட் இழந்து கிடக்காப்லையோ அதே மாதிரி மகாராஷ்டிராவில் தாக்கரே கட்சி இன்னும் டெபாசிட் இழக்கும். டெபாசிட் இழந்து ஒன்றும் இல்லாமல் ஆறாங்களா இல்லையான்னு மட்டும் பாருங்க. அண்ணாமலை சொன்னால் நடக்கும். தமிழே போற்றி.